எடப்பாடி பழனிசாமிய கடுமையா விமர்சித்து வந்த பாஜக தலைவர்கள் இப்ப அவரை ரொம்ப புகழ்ந்து பேசி கொஞ்சி குழாவுற அளவுக்கு நடக்கிற விஷயங்களுக்கு காரணம் வந்து vijay அப்படின்னு சொல்லப்படுது. அது தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப எல்லா கட்சிகளுமே பல்வேறு விதமான பிரச்சாரங்களை மேற்கொண்டுகிட்டு வர்றாங்க. குறிப்பா அதிமுக வந்து இந்த முறை திமுகவை கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு முடிவுல ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து, அதாவது தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடியே வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு இப்ப வேலைகளை தொடங்கிட்டு இருக்காங்க. இந்த பாஜக அதிமுக இடையிலான கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை கடுமையா விமர்சித்து வந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான நபர்னா annamalai தான். ஏன்னா annamalai பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு விதமா வந்து விமர்சிச்சாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா அவர் வந்து தலைமைக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணார். அதன் பிறகு தற்குறி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரியும் annamalai கடுமையா விமர்சனம் பண்ணார். அது மட்டும் இல்லாம இந்த அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சதுக்கு காரணமே annamalai தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எடப்பாடி பழனிசாமியும் பரஸ்பர புகார் வச்சாரு. இப்படி இரு தரப்புமே பாத்தீங்கன்னா மோதிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில தான் amit shah திடீர்னு சென்னை வந்து எடப்பாடி பழனிசாமி அழைச்சி கூட்டணியை வந்து உறுதி செஞ்சார். அதன் பிறகும் பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக தலைவர்களுக்கு இடையில வந்து ஒரு இணக்கமான சூழலே இல்லை. ஏன்னா annamalai வந்து இருக்கிறாரு, மாநில தலைவர் மாற்றப்பட்டு, அதாவது annamalai பதவி காலம் முடிஞ்சு அவருக்கு வந்து பதவி நீட்டிப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுல பல தரப்பினரும் எதிர்பார்த்தாங்க. குறிப்பா அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் அதைத்தான் விரும்பினாங்க. ஆனா அதெல்லாம் மாற்று என்ன பண்ணாங்கன்னா nainar nagendran வந்து பாஜக மாநில தலைவராக நியமிச்சு அண்ணா அதிமுக கூட வந்து கூட்டணியை வந்து amit shah வந்து உறுதி செஞ்சார். இது வந்து பாஜகக்குள்ளேயே வந்து நிறைய புகைச்சலை ஏற்படுத்திச்சு. இந்த புகைச்சல் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திச்சு. ஏன்னா வந்து அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் சரி, அவருக்கு மிக நெருக்கமா இருந்த சில முக்கிய தலைவர்களும் பாத்தீங்கன்னா அதிமுக கூட ஒரு உறவோட இல்லாம இருந்தாங்க. nainar nagendran ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர் அப்படிங்கறதுனால எடப்பாடி பழனிசாமியோட அவருக்கு பெரிய அளவுக்கு எந்த ஒரு மோதலும் இல்லை, உரசலும் இல்லை. ஆனா மற்ற பாஜக தலைவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பிறகும் பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சிக்க தான் செஞ்சாங்க. குறிப்பா annamalai வந்து தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணார். அதனால annamalai வந்து புது கட்சி ஆரம்பிப்பாரா இல்ல வந்து வேற கட்சியில இருந்து வெளியேறிடுவாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கணக்குகள் இருந்துச்சு. ஆனா வந்து annamalai வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்தார். நான் பாஜக காரன், பாஜக வந்து இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் கட்சி இது அடிப்படையில தான் வந்தேன் ஒழிய வந்து ஒரு தனிநபரை வச்சு நான் இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
ஆனாலும் என்னன்னா அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஓரளவுக்கு நெருக்கம் இல்லாம தான் இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பாஜக தலைமை என்ன சொன்னாங்க, தேசிய தலைமை என்ன பண்ணாங்கன்னா, annamalai யை கூப்பிட்டு வான் பண்ணி நீங்க வந்து நீங்க இருந்தீங்கன்னா மறுபடியும் என்ன ஆகும், இந்த பாஜக அதிமுக கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது, அதனால உங்களை வந்து மேற்கு வங்கத்துக்கு தேர்தல் பொறுப்பாளரா நியமிக்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லிட்டு, நீங்க வந்து இங்க அதிமுக கூட எந்த உரசலும் இல்லாம இருந்தீங்கன்னா இங்கேயே நீங்க வந்து தேர்தல் பணியை தொடங்கலாம், இங்கேயே வந்து நீங்க போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் தேர்தல்ல. இல்ல நீங்க வந்து ரொம்ப குடைச்சல் கொடுக்குறீங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா உங்களை வந்து மேற்கு வங்கத்து மாநிலத்துக்கு தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி பாஜக தேசிய தலைமை எச்சரித்த பிறகுதான் என்ன பண்ணாரு annamalai, ஆஹ் இல்ல முதலமைச்சரை வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச்ச தொடங்கினாரு. இது வந்து annamalai ஆதரவாளருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. என்ன திடீர்னு annamalai இப்படி மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியம் கொடுத்தாலும் தேசிய தலைமையோட உத்தரவின் அடிப்படையில இந்த மாதிரி வந்து அவர் மாறினார் அப்படிங்கிறது விஷயம் அறிந்தவங்களுக்கு தெரியும். அந்த தகவலை வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் பாத்தீங்கன்னா annamalai வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சராக்கணும்னு சொன்னாலுமே இரண்டு பேருக்கும் இடையிலான அந்த பரஸ்பர நட்புறவு வந்து ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த சென்னையில ஜி கே மூப்பனாரோட நினைவு நாள் நிகழ்ச்சி வந்து நடந்தது. இந்த நிகழ்ச்சியில ஆஹ் என்ன பண்ணாங்க, நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிட்டாங்க, அதிமுக சார்புல வந்து எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவங்க கலந்துக்கிட்டாங்க, பாஜக சார்புல இந்நாள் மாநில தலைவர் nainar nagendran, முன்னாள் மாநில தலைவர் இவர் கலந்துக்கிட்டாரு, annamalai கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம தேமுதிக இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்களும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க. அப்ப இந்த நிகழ்ச்சியில பேசின நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது இங்க வந்து எல்லாருமே ஒருங்கிணைந்து வேலை பார்க்கணும், ஒன்றிணைந்து வேலை பார்த்தாதான் வந்து நம்ம இந்த முறை திமுகவை வந்து வீழ்ச்சி அடைய முடியும். உள்ளேயே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தீங்கன்னா பிரச்சனை இது வந்து நம்ம தோல்வி அடைகிறதுக்கு நம்மளே வந்து ஒரு வாய்ப்பா அமைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பூசி மொழிக்கு வந்து ஒரு விஷயத்த இது பண்ணாங்க. இதே இதே நிகழ்ச்சியில பேசின எடப்பாடி பழனிசாமி வந்து annamalai வந்து சகோதரர் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இவர் annamalai வந்து பேசுற போது எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. சோ இரண்டு பேருக்கும் இடையிலான ஒரு நட்பு வந்து விரிவடைய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேரும் நட்பு பாராட்டிக்கிட்டாங்க. இனிமே கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசப்பட்டுச்சு. காரணம் என்னன்னா, இந்த அண்ணா amit shah வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடியே வந்து பாஜக மாநில தலைமை கிட்ட வந்து கூப்பிட்டு என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பாஜக மாநில தலைவர் nainar nagendran மட்டும் இல்ல, மற்ற முக்கிய நிர்வாகிகள் annamalai உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகளையும் தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. என்னன்னா, ஆஹ் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியை அனுசரிச்சு போகலைன்னா அவரு வேறு கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குது. சோ நீங்க மறுபடியும் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்குறதுக்கு பல முயற்சிகள் பல வழிகள்ல தான் வந்து முயற்சி பண்ணி அவங்கள வந்து நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். இப்ப நீங்க மறுபடியும் வந்து தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்தீங்க, எடப்பாடி பழனிசாமியோட ஒத்து போகல அப்படின்னா மீண்டும் வந்து கூட்டணிக்கு உடைஞ்சிரும். இந்த முறை வந்து கூட்டணி உடைஞ்சா அவங்க கூட கூட்டணி சேர்றதுக்கு பல முக்கிய கட்சிகள் வந்து ரொம்ப தயாரா இருக்கிறாங்க. அதனால அந்த ஒரு சூழ்நிலையை நீங்க யாரும் உருவாக்கிறாதீங்க. அப்படி உருவாக்குறீங்கன்னா தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து கடுமையான நடவடிக்கை வந்து தேசிய தலைமை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு amit shah கடுமையா வந்து சொல்லியிருக்காரு. nainar nagendran, Annamalai உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை பண்ணும்போது இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இதன் பிறகுதான் nainar nagendran என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி தான் முதலமைச்சர், அது அமித்ஷாவே சொல்லிட்டாரு, தேர்தலுக்கு பிறகுதான் எதா இருந்தாலும் பேசுவோம், மற்றபடி ஆட்சியில பங்கு அதிகாரம் பங்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து nainar nagendran சொன்னாரு. ஆனா இந்த கூட்டணி முடிந்த வரைக்கும் ஆஹ் amit shah வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு, ஆஹ் பாஜக வந்து இந்த கூட்டணி ஆட்சியில இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதை வந்து nainar nagendran ஆமா அமித்ஷாவே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதே மாதிரி Annamalai யும் சொன்னாரு, amit shah பேசின பேச்சுக்கு மறுவார்த்தை ஏது, கூட்டணி ஆட்சி தான் இங்க அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது வந்து அதிமுக தரப்புக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இது பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு eps தரப்பு வந்து amit shah தரப்புக்கு ஒரு தகவலை சொன்னதுக்கு அப்புறம் தான் amit shah வந்து கூப்பிட்டு இந்த பாஜக முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு, இல்ல தேவையில்லாத பிரச்சனைகளை பேசாதீங்க, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க தேர்தல் வேலைகளை கவனிங்க, மற்ற எந்த விஷயங்களையும் பேசாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அதன் தொடர்ச்சியா தான் nainar nagendran இந்த எடப்பாடி பழனிசாமி தான் இது தேர்தலுக்கு பிறகு நான் வந்து அமித்ஷாவும் அவரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க, அதனால வேற எந்த விஷயங்களும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி nainar nagendran சொன்னாரு. இதே மாதிரி Annamalai வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இப்ப பேட்டி கொடுத்த போது, என்னங்க நீங்க திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி செல்வி செய்தியாளர்கள் கேள்வியில இருக்கும்போது அவரே என்ன சொன்னாரு, ஆஹ் நான் வந்து ஒரு இதுதான் பாஜகவுல ஒரு நான் ஒரு தொண்டன், தலைமை என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நான் இது பண்ண முடியும், எனக்கு வந்து சுய விருப்ப விருப்பங்கள் இருக்கலாம், ஆனா அதை தாண்டி கட்சியோட ஒரு தொண்டனா தலைமை என்ன சொல்றாங்களோ அதுதான் என்னோட முடிவு அப்படிங்கிற மாதிரி Annamalai வந்து தனக்கும் அதிமுக குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி எனக்கும் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி கட்சி அடிப்படையில கட்சிக்கும் கட்சிக்கும் சேர்த்து உழைக்கணும் அப்படிங்கிறத என்னோட நோக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா வந்து சொல்லிட்டாரு. இதுக்கெல்லாம் இந்த பாஜக தலைவர்களோட இந்த மனமாற்றத்துக்கு காரணம் அப்படிங்கிறது எடப் amit shah சொன்னது மட்டும் இல்ல, amit shah இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது மதுரையில நடிகர் vijay என்னன்னா தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தினாரு. இந்த மாநாட்டுல வந்து திமுகவை பாஜகவெல்லாம் விமர்சிச்சவரு அதிமுக பத்தி பெருசா விமர்சிக்கல. ஆனா என்ன சொல்லிட்டாருன்னா, இது அதிமுக வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அதிமுக இப்ப யார் கையில இருக்குங்க பாத்தீங்களா, அந்த தலைமை எப்படி இருக்கு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பண்பை வந்து கேள்விக்குறியாக்குற வகையில வந்து vijay பேசினாரு. இது வந்து கடுமையான விமர்சனங்கள் உள்ளானுச்சு. ஆனாலும் அதன் பிறகும் பாத்தீங்கன்னா vijay தரப்பு அதிமுக தரப்பு கிட்ட பேசியிருக்காங்க. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அரசியல் இதெல்லாம் சகஜம்தான் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு, ஆஹ் சரி கூட்டணி சம்பந்தமா தேர்தல் நெருங்கும் நேரத்துல நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து எடப்பாடி பழனிசாமி vijay தரப்பு காதுல போட்டு வச்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியா தான் ஆர் பி உதயகுமார் என்ன சொன்னார்னா, ஆஹ் vijay வந்து அதிமுக விமர்சனது ஒரு சாதாரண விஷயம், அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை விமர்சிக்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான், அதனால அதெல்லாம் கடந்து போகணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, மதுரை மாநாட்டுல விமர்சிச்சதுக்கு பிறகும் அதிமுக கூட கூட்டணி சம்பந்தமா தமிழக வெற்றி கழகம் பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்த வந்து amit shah தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ணிட்டாருன்னா, கண்டிப்பா நம்ம கூட்டணியில இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வரமாட்டாங்க, இருந்தாலும் அவங்க வந்து அதிமுகவோட கூட்டணியை வந்து ரொம்ப விரும்புறாங்க. அப்ப தேர்தலில் வந்து தேர்தல் சமயத்துல ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தோட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தான் என்னதான் ஃபைல்களை வச்சு நம்ம மிரட்டினாலும் தேர்தல் நெருங்குற நேரத்துல திடீர்னு வந்து நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு அதிமுக வெளியேறினாங்கன்னா அந்த நேரம் நம்ம போயிட்டு சமாதானப்படுத்த முடியாது. என்னதான் கட்சியை வந்து வேறு தலைமை அது இதுன்னு மாத்தினாலும் செங்கோட்டையனை வச்சோ இல்ல ஓபிஎஸ் உள்ள இழுத்தோ இல்ல வேற ஏதாவது மாதிரி வச்சு அதிமுகவுல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அந்த அதிமுக தவெக கூட்டணிங்கிறது இருக்கத்தான் செய்யும். எப்படியா இருந்தாலும் வந்து பாஜக கூட்டணிக்கு அவங்க மறுபடியும் வர்றதுக்கான சுச்சுவேஷன் இல்லாம போயிடும். தேர்தலுக்கு பிறகுதான் அது எதா இருந்தாலும் இது பண்ணுவாங்க. அப்ப ஆஹ் அந்த கூட்டணியும் தோல்வி அடையும், நம்மளும் தோல்வி அடைவோம், திமுக மீண்டும் வெல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதனால இப்ப இருக்க கூட்டணியை வந்து வலுவாக்குறதுக்கு அதிமுக தலைமையோட வந்து நீங்க கொஞ்சம் இணக்கமா போங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அதிமுக கூட்டணிக்கு vijay வந்துருவாரு அப்படிங்கறதுனால இப்ப நம்ம இணக்கமா போனோம்னா எல்லாருமே வந்து ஒரு நல்ல வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு amit shah சொல்லியிருக்காரு. அப்படி வெற்றி அம கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு பெறலாம் அப்படிங்கறதுதான் அமித்ஷாவோட ஒரு கணக்கா இருக்குது. அதை வந்து பாஜக மாநில தலைமை மற்றும் நிர்வாகிகிட்ட வந்து amit shah இதை சொன்னதன் அடிப்படையில தான் இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமிய பாஜக முக்கிய தலைவர்கள் மற்றும் மாநில தலைமையர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு நட்பு பாராட்டுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.